அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ராமதாஸ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டில் விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வ மரியாதைங்க குல தெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ராமதாஸ் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு நல்ல கற்பனை திறன் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு மைண்ட் டெப்ரெஷன் உங்கள்கிட்ட எப்போதும் இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு அல்சர் பிரச்சனை உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு உங்களுக்கு அடுத்த பிறந்த இளைய சகோதரன் அம்மா வயத்தில் அபார்ஷனோ அல்லது குறைஞ்ச வயசில் இறந்து போயிருக்குங்க. எட்டாவது பாயிண்ட்டு அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. பத்தாவது பாயிண்ட் அட்ராக்டிவான தோற்றம் உங்கள்கிட்ட உண்டு. 11வது பாயிண்ட் டைஜஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு உண்டு. 12வது பாயிண்ட் இளம் வயதிலேயே அப்போ இழக்கக்கூடிய சூழ்நிலைகளோ அல்லது அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். 13வது பாயிண்ட் வயிறு சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு உண்டு. 14வது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட் உங்களுக்கு வீட்டில் திருடு போகக்கூடிய அமைப்புகளாக உண்டு, ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நம்பிக்கைக்குரிய நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு, ரொம்ப கவனமாக இருக்கணும். 16வது பாயிண்ட் மேக்கப் பிரியராக இருப்பீங்க. 17வது பாயிண்ட் எல்லாரும் முன்னாடி உங்களை அழகாக காட்டிக்கிற ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 18வது பாயிண்ட் எதையும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கிட மாட்டீங்க. 19வது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். 20வது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிஞ்சால் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 21வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். 22வது பாயிண்ட் வயசு வித்தியாசமுள்ள மனைவி அமைவாங்க. 23வது பாயிண்ட் அப்பா வழியில் அப்பாவுக்கோ அல்லது தாத்தாவுக்கோ 2 தாரம் இருக்கும். 24வது பாயிண்ட் பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 25வது பாயிண்ட் அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். 26வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. 27வது பாயிண்ட் மனைவிக்கு எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 28வது பாயிண்ட் ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். 29வது பாயிண்ட் மில்க் ஸ்வீட்ஸு மில்க் ஐட்டம்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். 30வது பாயிண்ட் வரட்டு பிடிவாதம் கொண்டு வந்து ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. 31வது பாயிண்ட் சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. 32வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 33வது பாயிண்ட் தந்திரசாலியாக இருப்பீங்க. 34வது பாயிண்ட் எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க.
33வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 36வது பாயிண்ட்டு, முட்டை பிரியராக இருப்பீங்க. ஆம்லேட் ஆஃப் ஆயில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. 37வது பாயிண்ட், அப்பா அழகானவராக இருப்பார். 38வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 39வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 40வது பாயிண்ட், அம்மா வழி உறவினர்களை வெறுப்புவீங்க. 41வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 42வது பாயிண்ட், உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி, அக்கா இருந்தாலும் சரி, இல்லை சித்தப்பா இருந்தாங்கன்னா இவங்க கூடலாம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 43வது பாயிண்ட், மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. அதனால் சிலவங்க தேவையில்லாத ஒரு வைத்தறிச்சல் உங்களுக்கு வரும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 44வது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உண்டுங்க உங்கள்கிட்ட. 45வது பாயிண்ட், ஒரு அம்மனை வந்து அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. 46வது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. 47வது பாயிண்ட், உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 48வது பாயிண்ட், சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். 49வது பாயிண்ட், நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாரியம்மன் தாய் தாங்க. இத்துடன் ராமதாஸ் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.